தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி தெரிஞ்சுக்கிறது மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த மேஷ ராசிக்காரர்களை நடத்தி வாழ்க்க செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் கடவுளுடைய அனுகிரகம் தேவைதான் கடவுளுடைய துணை தேவைதான் ஆனா நம்ம உழைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அதுவும் சொந்த உழைப்பு தான் என்னைக்கும் வந்து சோறு போடுங்கிறதுல தெளிவான அறிவோடு வாழக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம் இந்த வீடியோ பதிவு என்ன உங்களுக்கு சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதத்துடைய பலன்கள் தாங்க பார்க்க போறோம் சூரிய பகவானுடைய இடமாற்றம் சூரிய பகவானுடைய ஆட்சி வந்து தமிழ் மாதம்னு குறிப்பிட்டு பேசுவோம் அதை பொறுத்துதான் அந்த மாதத்துடைய மாற்றமே அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல புரட்டாசி மாதத்துல சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி கன்னி ராசியில பெயர்ச்சி அடைஞ்சிட்டார் சில ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது சூரியன் வந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் அடிப்படை காரணமாய் இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சில ராசிக்காரங்க அங்களுக்கு வியக்க தக்க வாய்ப்பை அமைச்சிருக்காரு அதுல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு எப்படி புரட்டாசி மாதம் நம்ம வந்து கறி சாப்பிட மாட்டோம் சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் ஐயோ இந்த மாசம் வேற வந்துருச்சா அப்படின்னு யோசிப்பாங்க இன்னும் நிறைய தெய்வீக பக்தி அதிகம் கொண்டவங்க என்ன நினைப்பாங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் முக்கியமா இந்த மாசத்துல சுப நிகழ்ச்சி எதுவும் செய்ய மாட்டாங்க அது ஒரு புறம் நம்முடைய ராசிக்கு புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான சாதகமான பலன்களை கொடுக்க போறாங்க புரட்டாசி மாசத்துக்கான சுருக்கமான விளக்கம் முதல்ல சொல்றேங்க புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிகளுக்கு முன்னேற்றம் மற்றும் வெற்றி நிறைந்த மாதமாக இருக்க போகுது நானும் மாடு மாதிரி உழைக்கிறேன் ஒரு அடி நான் ஏறினா நூறு அடி சறுக்கி விடுறேன் கடவுளுக்கு தான் சொல்றேன் கூட இருக்கிறவங்க துரோகம் பண்றான்னா ஏன் உனக்கு தெரியாதா கடவுளே ஏன் எனக்கு இந்த மாதிரி சுத்தி சூழ்ச்சி வச்சிருக்க நான் உழைச்சதான முன்னேற நினைக்கிறேன் என்னோட குணாதிசயம் அதுதானே என்னோட படைப்பை நீ இப்படிதானே படைச்சிருக்க ஏன் எனக்கு இப்படி அப்படின்னு கேட்ட உங்களுக்கு இத்தனை நாட்களா பதில் சொல்லாட்டியும் அதாவது இந்த வருஷத்துடைய முதல்ல நீங்க பதில் சொல்லாட்டியும் புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்துல நல்ல விதத்துல மா மாற்றங்களை கொடுத்திருக்கார் அதை சொல்லிட்டேனே முன்னேற்றம் மற்றும் வெற்றி நிறைந்த மாதமா இருக்க போகுது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு லாபம் அதிகரிக்க போகுது உத்தியோக பணிகள் இருக்கீங்களா தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும் சம்பள உயர்வு பதவி உயர்வு இத்தனை நாளா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்னுடைய திறமை மதிக்கப்படல எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கலன்னு யோசிச்சீங்க இல்லையா அதற்கு எல்லாத்துக்கும் உண்டு குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட போகுது எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்ததோ எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலைகளை கஷ்டத்தை கொடுத்ததோ அது எல்லாமே போகுது இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்க நீங்க செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா நேரத்திலையும் ஏதாவது ஒரு கவலை சூழ்ந்துகிட்டே இருந்த ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு டீப் திங்கிங் ஆழ்ந்த சிந்தனைக்குள்ள போயிட்டு ஒரு விஷயம் நடந்ததையும் சரி நடக்க போறதையும் சரி நடந்துட்டு இருக்கிறதையும் சரி மூணுத்தையும் ஒரே நேரத்தில் யோசிக்க Sih அது மட்டும் கொஞ்சம் வேண்டாம் ஸோ எல்லா விதத்திலையும் நல்லதா இருக்கிறதுனால நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்களே எப்பவுமே உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பலப்படுத்தணும்னாக்கா நீங்க முருகப்பெருமான கும்பிடணும் கும்பிடலாமா ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி அலைங்க வேல் மயில் அவருடைய நாமம் இது மூன்றுமே உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும் சும்மா அதெல்லாம் நான் சொல்லலைங்க ராசிக்காரங்க எங்க இப்ப இந்த வீடியோ பதிவை பார்க்குற இந்த தருணத்தில் கூட உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்க்கலாம் மயில பார்க்கலாம் அவருடைய பெயரை பார்க்கலாம் அவருடைய பலவிதமான பெயர்களில் ஏதாவது ஒன்று உங்கள் கண்ணுக்கு தென்படும் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க எப்படியோ ஒன்று உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க காரணம் என்ன தெரியுங்களா நான் உங்க கூட இருக்கேன் அப்படிங்கிறத எப்பவுமே இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க யார் இல்லைன்னு நினைக்காத அப்படிங்கிறது தான் அவருடைய அறிவுறுத்தலாக இருக்கும் இப்படி எப்பவுமே முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தோடையே வாழக்கூடிய உங்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க எனக்கு யாரும் துணை இல்லை என்னோட கஷ்ட நஷ்டம் எல்லாம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் உங்களை பார்க்க வைக்கிற அவரு தான் அவ்வளவுதான் முடிஞ்சது லைஃப் அப்படின்னு நினைச்ச கட்டத்துல கூட ஒரு பாயிண்ட்ல நீங்க மேலே வந்திருப்பீங்க அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்திருப்பீங்க அது முருகப்பெருமானுடைய துணை தான் இப்படி சகல விதங்களையும் கடவுளுடைய துணை கொண்டு வாழக்கூடிய மேஷ இல்லாட்டையும் புரிஞ்சுக்கோங்க உங்களுடைய வாழ்க்கை கடவுளை சுத்தி தான் இருக்கு இப்படிப்பட்ட உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதாவது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதம் அதுவே ஆங்கில மாதத்துல செப்டம்பர் மாதம் இல்லையா இதுல முக்கியமா மேஷராசிக்கு பதவி உயர்வு திருமண சுப பலன்கள் அதிகரிக்க போகுது அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிரன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க புதன் பகவான் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறுறார் கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசியில சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இதனால அற்புதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு அதற்கு உதாரணமா மேஷ ராசிக்காரங்க இந்த மாதத்துல மகிழ்ச்சியில திளைக்க போறீங்க உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை எல்லாமே சிறப்பாக நிறைவேற்றி முடிக்க போறீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்க போகுது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்துல சிறப்பான உங்களுடைய நடவடிக்கையால மரியாதை மதிப்பு கூட போகுது புதுசா வீடு வாங்க போறீங்க வாகனம் வண்டி வாங்க வாங்குறதுக்கான யோகம்ங்க நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது பெற்றோர்களும் அவங்களுடைய உறவும் உங்களுக்கு சிறப்பாய் இருக்க போகுது திருமண வாழ்க்கையில துணையுடன் இருந்த சச்சரவுகள் நீங்க போகுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ப்பதற்கான வழி பிறக்க போகுது எட்டு திக்கிலிருந்து பண வரவும் எட்டு திக்கிலிருந்து உதவிகளும் உங்களை தேடி வரப்போகுதுங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு சோ இந்த சுருக்கமான விளக்கமும் சரி தெளிவான விளக்கமும் சரி இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா நம்மளுடைய மேஷத்திற்கு இன்னும் கூடுதல் விவரங்களா இருக்கும் மேஷம் பார்த்தோம்னா அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் மேஷத்துடைய ஆளுமைக்கு உட்பட்ட நட்சத்திரம் எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி அதுல வெற்றி அடையணும் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா இறங்க மாட்டேன் இறங்குனா அந்த காரியத்தை முடிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறவங்க உழைப்புக்கு பெயர் போன இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நன்மையான மாதமாய் இருக்க போகுது உங்க வேலைகள் எல்லாமே விறுவிறு நடக்க போகுது உடல் பாதிப்புல இருந்து உங்களுக்கு உங்களுடைய உடலில் இருந்த நோய் நொடிகள் விலக போகுது வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும் எதிரிகளே பணிந்து செல்லக்கூடிய நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் எல்லா வகைகள்லயுமே உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது அடடா இவர்கிட்டயா நம்ம பகச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் ஓடி ஒழிய போறாங்க இல்ல உங்ககிட்ட சரணாகதி அடைய போறாங்க உங்களுடைய ராசிநாதன நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது அதனால பல மடங்கு லாபமும் உண்டுங்க உங்களுடைய துணிச்சல் தைரியமான செயல்பாடு எல்லாமே இந்த மாதத்துல உங்களை விட்டு உங்களை வந்துட்டு வெற்றியாளர்களா போகுது இறை அருளும் குல தெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கிறதுனால நீங்க திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே எல்லா வகைகள்லயுமே நன்மைகளை தரப்போகுது உங்களுடைய தனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய தன காரகனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை உண்டாக்க போகுது வரவு அதிகரிக்க போகுது இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட ஆரம்பிக்குங்க வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் விலக போகுது தொழில் முன்னேற்றம் அடைய போறீங்க புதுசா தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதத்துல அதற்குரிய வாய்ப்புகளோடு உங்களை வந்து சேரப்போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் விவசாயிகளுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா இருக்கு எதிர்பார்த்த இருக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைச்சதை எல்லாமே சாதிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் சந்திர பகவான் அஷ்டமாக கூடிய இந்த இரண்டு நாட்கள் வெளியூர் பயணங்களை தவிர்த்தணும் முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்படணும் வண்டி வாகனத்துல போறப்போ கவனமா இருக்கணும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல பதினெட்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு அக்டோபர் மாதத்துல ஒன் ஒன்னு ஒன்பது இந்த ஐந்து நாட்கள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால எந்த ஒரு சுப தொடக்கத்திற்கும் இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க பல மடங்கு லாபத்தை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விளையாட்டாக மாற்றக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் பரணி பெயர் போனவங்க தைரியமாகவும் செயல்படுவாங்க வேகமாகவும் செயல்பட்டு நினைச்சத நினைச்ச மாதிரி சாதிக்கிறதுக்கு பிறவியிலேயே ஒரு குணத்தோடு பிறந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்திற்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு சூரிய பகவான் உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்கிறார் சூரிய பகவானே மிகுந்த ஆற்றல் மிக்கவர் ஏன்னா நவ கிரகங்களுடைய ஆற்றலை வலியுறுத்தணும் அதிகரிக்கிறார் அதாவது அரசு பணி கிடைக்கும் வேலை உங்களுக்கு சூரிய அனுகிரகம் ரொம்ப முக்கியம் அதற்கு தகுந்தார் போல உங்களுடைய ஆற்றலை இவர் அதிகப்படுத்துறதுனால அரசு வழியில நிறைவேறாம போன வேலை கூட கண்டிப்பா நிறைவேறும் உங்களை தேடி வந்து அவங்களே வந்து முடிச்சு கொடுப்பாங்க உடல் நிலையிலிருந்து வந்து சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் உங்களுடைய தொழில உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்கும் எதிரிகள் விலகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் தேடி வருங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான வருமானத்திற்கு எந்த வகையிலும் குறைவே இருக்காது உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப பணம் பெருகிக்கிட்டே போகும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க அலுவலக பணிகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் எதிர்பார்த்திடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைப்பதற்கு இந்த மாதத்துல வாய்ப்புகள் அதிகம் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறதுனால தொழில முன்னேற்றத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார் குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கிறார் வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார் இந்த நிலையில செலவுகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க அதுதான் நமக்கு தாறுமாறா பணம் வருதே விட்டு செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா அதுவும் தப்புதானுங்க பெரியவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க இல்லையா ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லிட்டு சோ எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க வெளியூர் பயணம் அப்படிங்கறது இந்த நட்சத்திரத்திற்கு லாபத்தை ஏற்படுத்தும் உழைப்பாளர்கள் விவசாயிகள் கலைஞர்களுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்மம் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு அக்டோபர் மாதத்துல ஆறு ஒன்பது பதினஞ்சு இந்த ஆறு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு இந்த எல்லா நல்ல விஷயத்துக்கும் இருந்தாலும் இந்த நாட்களை தவறாம பயன்படுத்துங்க நிறைய அதிர்ஷ்டம் கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் நினைச்ச வேலை கிடைக்குங்க அரசாங்க பணிகளாக இருக்கட்டும் தனியார் துறையா இருக்கட்டும் நல்ல வேலையோட நீங்க கௌரவமாக வாழ போறீங்க அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பிறரை வழிநடத்தும் திறனோடு பிறந்திருக்க கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது செல்வாக்கான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல நட்சத்திரநாதனோடு ஆறாம் இடமான சத்ரு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இதுவரையிலும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும் உங்களுடைய ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும் நம்மளால முடியாதுங்கிற விஷயத்த கூட நீங்களே பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களால முடிச்சு காட்ட முடியும் மத்தவங்க உங்களை பார்த்து பெருமையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை போகுது செல்வாக்கு செல்வம் இதெல்லாம் பெற்று இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றியாளர்னாக்கா செல்வாக்கு மிக்கவர்னாக்கா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை கை காட்ட போறீங்க முக்கியமா எந்த வேலையை எடுக்குறீங்களோ அந்த வேலையில உங்களுக்கு லாபம் காத்துட்டு இருக்கு தோல்வியோ எதிர்ப்புகளோ அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் கிடையாது வழக்குகள்ல மாட்டிட்டு இருந்தா கூட அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி உங்க காலில் வந்து விழுந்துருவார் வேணாம் அந்த கேஸ் கோர்ட் எல்லாம் வேணாம் நீ என்ன சொல்றியோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பணியிடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வரும் உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாமே மனம் திருந்துவாங்க இப்பேற்பட்ட மனுஷனை போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி யாரா இருக்கட்டும் ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த சூழ்ச்சிகள் சூழ்ச்சியாளர்கள் எல்லாருமே மனம் மாறிடுவாங்க புதிய பாதையில உங்களுடைய பயணம் போகுது தொழில் வியாபாரம் அரசியல் ஈடுபட்டு ஒவ்வொன்றிற்கும் உங்களுடைய முன்னேற்றம் உண்டு பெண்களுடைய நிலையில இந்த மாதத்துல யோகமான மாதமா இருக்க போகுது விருப்பங்கள் நிறைவேறும் விவசாயிகளை வரைக்கும் வாழ்க்கை வளமா மாறப்போகுது மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க புதுசா முதலீடு லாபத்தை கொடுக்கும் புதிய தொழில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வேலைக்காக முயற்சி செய்றீங்களா நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் உங்க கைக்கு வந்து சேரும் இந்த மாதம் அனைவருக்குமே யோகமான மாதமா இருக்கிறதுனால பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே இஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அக்டோபர் மாதம் ஒன்னு ஒன்பது பத்து இந்த ஏழு நாட்கள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வாழ்க்கையில வளம் கூடும் ஏன்னா எந்த அளவுக்கு சூரிய பகவான் வந்துட்டு உங்களுக்கு வலுவான நிலையில இருக்காரோ அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதி தராதரம் அப்படிங்கிறது மற்றவங்களை நீங்க ஆளக்கூடிய அளவுக்கு உயரத்துக்கு போகும் அது எல்லா விதங்களையும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மேஷராசிக்கு சொல்லவே முடியாதுங்க நூத்துக்கு ஆயிரம் சதவீதம் சாதகமான அமைப்பில் இருக்கு சும்மா அதிகாரம் தூள் பறக்கணும் இல்லையா அப்படி நினைச்சதெல்லாம் கையில வந்து சேரும் நீங்க அப்படியே சும்மா யாரோ ஒருத்தவன் கடுமையா உழைப்பான் அப்படி போனாக்கா அதுல உங்க பேர் வரும் இந்த காக்கா உட்கார பணம் பலம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நிறைய முயற்சிகளுக்கு நீங்க வந்து சும்மா பார்க்கிற பார்வைக்கு நீங்க உங்களுடைய முயற்சி தான் காரணம் அப்படிங்கிற அளவுக்கு பழன்கள் நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது என்ன பாப்பா இந்த உருட்டு உருட்டுற அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க உங்களுடைய அமைப்பை தான் நான் பார்த்துட்டு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் பல விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்திருக்கு கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய முருகப்பெருமானுடைய அருள் ஆசினால தயவு செஞ்சு வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க உங்களுடைய கண்ணீர் மாறப்போகுது கவலைகள் மாறப்போகுது மற்றவனுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய கையில பண இருப்பு உலக நிலை மேம்பட போகுது நிம்மதி இல்ல சந்தோஷம் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா அதுக்கெல்லாம் குறைவில்லாத மாதம் இந்த பிரகாச மாதம் மாதம் பிறந்திருக்கிறதுனால தமிழ் மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைய புரட்டி போட்டு இருக்கு அதாவது உச்சகட்ட வாழ்க்கையை வாழுங்க மத்தவங்களை வாழ வைங்க இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு தொடர்ந்து லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு குடும்ப